Welcome government office. நமக்கு இப்போ தான் ரீசெண்டாக சிஏபிஎஃப்லேருந்தும் ஐடிபிபிலேருந்து நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருந்தாங்க. இப்போ சிஆர்பிஎஃப்லேருந்தும் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. இது நல்லாவே ஹியூஜ் வேகன்சியாக கொடுத்துருக்காங்க. ஸோ இது நல்ல நோட்டிஃபிகேஷன் என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா மேல் கேண்டிடேட்ஸ்க்கு வந்து முப்பத்தஞ்சாயிரம் vacancy, ஃபீமேல் கேண்டிடேட்ஸ்க்கு முப்பத்தஞ்சாயிரம் vacancy, நாற்பதாயிரம் vacancy கொடுத்துருக்காங்க. ஸோ டோட்டலாக பார்க்கும்போது உங்களுக்கு இது ஒரு எழுபத்தஞ்சாயிரம் vacancy பக்கம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை விட நல்ல நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் வந்து பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ அக்டோபர் பதினாலாம் தேதி வரைக்கும் நீங்கள் இந்த போஸ்ட்டுக்கெல்லாம் அப்ளை பண்ண முடியும். மறந்துடாதீங்க, இதுக்கு நீங்கள் கண்டிப்பாக அப்ளை பண்ணுறது ரொம்ப நல்லது. பிசி எக்ஸாமுக்கு படிக்கிறவங்க மஸ்ட் இந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா இதில் அப்ளை பண்ணிங்கன்னா நீங்கள் ஈஸியாக உள்ள போயிடலாம். vacancy வந்து ரொம்பவே அதிகம். இதுக்கு வந்து நீங்கள் ஜஸ்ட்டு ஒரு டென்த்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதும், வேறு எந்த குவாலிஃபிகேஷனுமே கேட்கல. நீங்கள் சப்போஸ் அப்ளை பண்ணும்போது ஏதாவது தப்பாக அப்ளை பண்ணிட்டீங்கன்னா அதை கரெக்ஷன் பண்ணுறதுக்கு ரெண்டு டேட் கொடுத்துருக்காங்க. அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த ரெண்டு டேட்டில் நீங்கள் அதை கரெக்ட் பண்ணிக்கலாம். எக்ஸாம் வந்து டென்டேட்டிவாக ஜனவரி பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நடக்கும். ஸோ இதோட ப்ராசஸுமே வேகமாக இருக்கும். அடுத்த வருஷம் நீங்கள் இந்த மாதத்துக்குள்ளே வேலைக்கே போயிடலாம். ட்ரைனிங் எல்லாமே முடிஞ்சிடும். vacancy வந்து கம்யூனிட்டி வைஸ் ஸ்ப்ளிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஜஸ்ட் இதை பாஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தால் வீடியோ வந்து லென்த்தியாக போகும். இதோட பே லெவல் வந்து ஒன் கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்டார்டிங் சேலரி உங்களுக்கு எயிட்டீன் தௌசண்ட்க்கு மேலே தான் கண்டிப்பாக இருக்கும். அலவன்ஸ் எல்லாம் சேர்த்து பார்க்கும்போது உங்களுக்கு கைக்கு ஒரு தேர்ட்டி தௌசண்ட் கண்டிப்பாக கிடைக்கும். இதுக்கான மினிமம் ஏஜ் லிமிட் பதினெட்டு, மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் இருபத்தி மூணு. இதுக்கான ஏஜ் ரிலாக்ஸேஷன் எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸ்க்கு ஃபைவ் இயர்ஸ், ஓபிசி கேண்டிடேட்ஸ்க்கு வந்து த்ரீ இயர்ஸ். நீங்கள் என்சிசி சர்டிஃபிகேட்லாம் வச்சிருந்தா அதுக்குன்னு உங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக மார்க் கொடுக்குறாங்க. ஸோ அது வச்சிருக்கிறவங்களுக்கு ரொம்பவே அட்வான்டேஜ் இருக்குது. இதோட ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன் எப்படின்னு சொல்லுன்னா, ஃபஸ்ட்டு பார்ட் ஏல வந்து ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் ரீசனிங் இருக்குது. இது இருபது கொஸ்டின் நாற்பது மார்க். அடுத்து general knowledge and general awareness, இது பார்ட் பியில் கொடுத்துருக்காங்க, இருபது கொஸ்டின் நாற்பது மார்க். எலிமெண்ட்ரி மேத்தமெட்டிக்ஸ் இது வந்து பார்ட் சியில் இருபது கொஸ்டின் நாற்பது மார்க். ஸோ டோட்டலாக அறுபது நிமிஷம். அதுக்கடுத்து பார்ட் டியும் இருக்குங்க. இதில் வந்து இங்கிலீஷ் அல்லது ஹிந்தி. ஸோ நீங்கள் இங்கிலீஷ் செலக்ட் பண்ணிக்கோங்க. டோட்டலாக அறுபது நிமிஷம். அறுபது நிமிஷத்தில் நீங்கள் எண்பது கொஸ்டின் அட்டன் பண்ணணும். ஒரு கொஸ்டினுக்கு ரெண்டு மார்க் கொடுக்குறாங்க. ஸோ டோட்டலாக உங்களுக்கு நூற்றி அறுபது மார்க் இருக்கும். நூற்றி அறுபதில் நீங்கள் எவ்வளோ ஸ்கோர் பண்ணுறீங்களோ அது வந்து மெரிட் பேஸில் உங்களுக்கு கூப்பிடுவாங்க அடுத்த ஸ்டெப்புக்கு. அடுத்த ஸ்டெப் என்னன்னா உங்களுக்கு ஃபிசிக்கல் இருக்கும். ஸோ கண்டிப்பாக சிஆர்பிஎஃப் சிஏபிஎஃப்கெல்லாம் கண்டிப்பாக ஃபிசிக்கல் இருக்கும். தமிழ்நாட்டில் நம்மளுக்கு ஒரு சில இடத்துல சென்டர் இருக்குது. புதுச்சேரி, சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, சேலம், திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, வேலூர் இந்த இடத்துல எல்லாம் நமக்கு சென்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து எக்ஸாமுக்கு மட்டும்தான். அதுக்காக ஃபிசிக்கல் வந்து பர்டிகுலராக ஒரு சில இடத்துல மட்டும்தான் கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ அது வந்து அப்போ பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இப்போ எக்ஸாமை கிளியர் பண்ணிருங்க. இந்த ப்ராசஸுமே வேகமாக இருக்கும்னு சொல்கிறனால உங்களுக்கு சீக்கிரத்தில் வேலை கிடச்சிரும். இதுக்கு எந்த வெப்சைட்டில் அப்ளை பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா சிஆர்பிஎஃபோட அஃபீஷியல் வெப்சைட்டில் அப்ளை பண்ணுங்கள். W W W dot C R P F dot G O V dot in இதுதான் அஃபீஷியல் வெப்சைட். இந்த வெப்சைட்டில் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான fees S C S T candidates and women candidates, ex serviceman கேண்டிடேட்ஸ்க்கு எந்த ஃபீஸுமே இல்லை. மற்ற கேண்டிடேட்ஸ் எல்லாமே ஹண்ட்ரட் ருபீஸ் ஃபீஸ் பே பண்ணணும். கவர்மெண்ட் ஜாப் தேடி இருக்கவங்க எல்லாருக்கும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். கவர்மெண்ட் ஜாப் தேடி இருக்கவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இந்த நோட்டிஃபிகேஷன் ரிலேட்டடாக வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷன் கேளுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.